இந்த பண்டிகை காலத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு யாக்குல்ட்டுடன் நல்ல ஆரோக்கியத்தை வழங்குங்கள்.
chennai குன்றத்தூர் அருகே உள்ள திருமுடிவாக்கம் சிட்கோவில் ஏராளமான தனியார் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இதற்கிடையே கடந்த 2019ஆம் ஆண்டு இப்பகுதியில் செயல்பட்டு வந்த நிறுவனத்தில் கடுமையான தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அதன் பிறகு அந்நிறுவனம் பூட்டப்பட்டு கிடந்தது. அந்த காலி கட்டிடத்திற்கு காவலாளிகள் 3 பேர் இருந்து வந்தனர். இந்த நிலையில் அந்நிறுவன மேலாளர் நிறுவனத்தை பார்வையிட வந்தபோது 3வது மாடியில் கடுமையான துர்நாற்றம் வீசியதால் அங்கு சென்று பார்த்தபோது கழிவறைக்குள்ளே ஒரு ஆண் மற்றும் பெண்ணின் சடலம் அழுகிய நிலையில் கிடந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்து குன்றத்தூர் போலீசாருக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த உதவி ஆணையர் பழனி, ஆய்வாளர் சந்துரு உள்ளிட்டோர் தலைமையிலான போலீசார் சுமார் 22 வயது மதிக்கத்தக்க ஆண் பெண் இருவரின் சடலங்களையும் அருகருகே உள்ள இரு கழிவறைகளில் இருந்து மீட்டனர். தொடர்ந்து பிரேதங்களை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றதோடு சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்ததில் பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. இறந்து போன நபர் அசாம் மாநிலம் கவுஹாத்தியை சேர்ந்த 25 வயதுள்ள ரத்தன் போரா. இவர் திருமுடிவாக்கத்தில் தனது குடும்பத்துடன் தங்கி இத்தொழிற்சாலையில் காவலாளியாக வேலை பார்த்து வந்துள்ளார். அவருடன் இறந்து கிடந்தது அவரது உறவுக்கார பெண் என தெரிய வந்தது. மேலும் இவர்களுக்கிடையே நெருக்கமான உறவு ஏற்பட்டதை அறிந்த உறவினர்களும் பெற்றோரும் கண்டித்ததினால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரத்தன் போராவுடன் வீட்டை விட்டு ஓடிய நிலையில் அப்பெண்ணின் பெற்றோர் குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் பெண்ணை மீட்டு நீதிமன்றம் மூலமாக பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அதன் பிறகும் ரத்தன் போரா பெண்ணை தான் பணிபுரிந்து வந்த காலி கட்டிடத்திற்கு அழைத்து வந்து அங்கு பணிபுரிந்து வந்த அசாம் மாநிலத்தை சேர்ந்த இரு காவலாளிகளின் துணையுடன் தஞ்சம் அடைந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் இருவரும் உல்லாசமாக இருந்தபோது அதனை கண்டு சபலமடைந்த இரு காவலாளிகளும் ரத்தன் போராவை கொன்றுவிட்டு இருவரும் அப்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றிருக்கலாம் என போலீசார் தரப்பில் சந்தேகிக்கின்றனர்.
தலைமறைவாக உள்ள 2 காவலாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.
இந்த படத்தில் காட்டுனது வந்து ஒரு துளி sample தான். தினசரி இதை விட இன்னும் மோசமான சித்திரவதை நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான சித்திரவதைகள்லாம் இருக்குது. சொந்த அம்மாவையே கூட உடல் உறவு வைக்கிறதுக்கு 2 பேரையும் நிர்வாணம் பண்ணி பண்ணாங்க இந்த கேஸ்.
இந்த கேஸ்ல. ஓ
அதை தான் நாங்கள் கோர்ட்லேயும் சொல்லியிருக்கோம்.
ஆஹா.
கோர்ட்டு ரொம்ப கடுமையான ஒரு பார்வை எடுத்ததுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி இன்னும் கேவலமாக பண்ணது வேற ஒரு பிரச்சனை. பார்வதியோடைய வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தபோது ஆட்கொணர்வு மனுவில் ப்ரொடியூஸ் த பாடி, ஆனால் இதில் பாடி வரல. பின்னாடி தேடி கண்டுபிடிச்சி தான் அவங்க வந்து கேரளாவில் ஒரு இடத்துல வீட்டு வேலை பார்க்குறாங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள கூப்பிட்டு வரோம். அவங்க ஸ்டேட்மெண்ட் வந்த பிறகு அது வந்து ஐ விட்னஸ் ஸ்டேட்மெண்ட்டாக மாறுது. அவர் செத்து போயிட்டாரான்னு இவங்களுக்கு டவுட் இருக்குது. பக்கத்தில் ஒரு கடையில் போய் 10 பைசாக்கு மிளகாத்தூள் வாங்கியிருந்தாங்க.
ம்.
மிளகாத்தூளை போட்டாங்க கண்ணில். அப்புறம் தான் அவங்க பயந்துட்டாங்க, எங்களை அடித்து விரட்டிட்டாங்க. அது வரைக்கும் அவங்க சாட்சி. ஆனால் அந்த டெட் பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
இப்போ இந்த கேஸ்ல அந்த லேடியை கூப்பிட்டு டிஜிபி லெவலில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பேசுவார், நான் காம்படிஷன் உனக்கு பண்ணி கொடுத்துறேன். ரியல் நடந்துச்சா?
இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பெண்கிட்ட வந்து பழங்குடி பெண் தான் சம்பாதிக்கிறதுல 1000 மடங்கு ஒருத்தன் கொடுக்குறேன்னா கூட வாங்கலை. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தோணுது ஏன் வக்கீலே போய் பார்க்கலாமே. ஒரு நாள் நான் சாப்பிடும்போது வந்தார், வந்து ஒரு சல்யூட் வரப்பா அடித்தார். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்னன்னு காலை பிடிக்கிறாரு, காப்பாற்றுங்க ஐயான்னு. போயா நீ யாருக்கு வந்தேன்னு கேட்டேன். சூட் கேஸை திறக்கிறாரு, சூட் கேஸ் முழுக்க கேஷ். எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏன்னா எனக்கு லைஃப்பில் அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. ஸோ பின்னாடி ஐஜி பெருமாள் சாமி விசாரிக்கும் போது தான் சித்திரவதை காவல்துறை லாக்கப்பில் பண்ணதுக்கு சாட்சிகள் இருக்குது. ஆனால் காவல்துறை வந்து அதை எப்படி தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சார், அந்த சப் இன்ஸ்பெக்டர், அந்த கான்ஸ்டபிள் மற்றும் அந்த ஸ்டேஷன்ல என்ன தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு?
10 வருஷம் கடுங்காவல்.
இப்போ சமீபத்தில் சாத்தான்குளம் சம்பவம் பார்த்தோம். அதில் அந்த போலீஸ் அடிச்சு இது பண்ண விஷயத்தை பார்த்தோம். அப்போ ஒரு எஸ்ஐக்கு வந்து எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ண முடியாது, இன்ஸ்பெக்டர் தான் ஃபைல் பண்றாங்க. அப்படிங்கிறப்போ எஸ்ஐ, ஒரு கான்ஸ்டபிள், ரைட்டர், ஒரு பிசி, இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் ஹார்ஷ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு, ஹார்ஷ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளை யாரும் காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு தான் என்ன இது?
இருளர் பையன் வந்து கேஸில் போட்டாங்க. அவன் மோட்டார் பைக் திருடினான். 1 2 இல்லை 5 பைக் திருடினான். அடித்து ஒத்துக்க வச்சாங்க. கோர்ட்டில் வந்தோடனே அவன் சொன்னான், எனக்கு ஓட்டவே தெரியாது, சைக்கிளே ஓட்ட தெரியாதுங்கிறான். அப்போ ஜட்ஜ் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. அவன்
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பொய் சாட்சியத்தை போலீஸ் ஜோடிக்கிறாங்க. இதுக்கு கிரிமினல் கேஸ் எதுவும் ஃபைல் ஆகாதா?
எதிர்கட்சி வக்கீலை தகாத முறையில் அணுகியதற்காக உங்களுக்கு தற்காலிக பணி நீக்கம் செய்கிறோம். அது வரைக்கும் இந்த போலீஸ்காரங்க சர்வீஸ் தான் இருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு தான் சஸ்பெண்டே பண்றாங்க. இதை விட இன்னும் குரூரமான கேஸ்லாம் இருக்கு. இது ஒரு உண்மை கதைங்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் கூடுதல் வேல்யூ கிடைச்சிது. அதை சூர்யா பண்றதுனால இன்னும் கூடுதல் வேல்யூ கிடைச்சிது.
இதுக்கு ஃபீஸ் எதுவும் வாங்குனீங்களா சார்?
எப்பயுமே வாங்கின கிடையாது, 0 அப்படின்னு.
இந்த பண்டிகை காலத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு யாக்குல்ட்டுடன் நல்ல ஆரோக்கியத்தை வழங்குங்கள்.